ராஜி வந்து ஃபஸ்ட் ரவுண்ட் ஆடிஷனுக்காக போகிறாங்க. இருந்தாலும் வந்து இவங்க ஆடுறது வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் கூட ஆட சொல்கிறாங்க. ராஜிக்கு வந்து ரொம்பவே அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த ரவுண்டு விட்டுறோம், அடுத்த ரவுண்டில் வந்து இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. வெளியில் வந்து ஒரே பதட்டமாக இருக்காங்க. அந்த டைம் பார்த்து கார் ஓட்டிகிட்டு வர கதிருக்கும் வந்து ராஜி நினப்பாவே இருக்குது. ஒருத்தவங்க மேலே மோத போய் பிரேக் பிடிச்சி நிறுத்திடுறாரு. சரின்னு சொல்லிட்டு என்ன நடக்குது தெரிஞ்சுக்கலாம். ராஜிக்கு வந்து கால் பண்ணுறாரு. ராஜி வந்து கதிர்கிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் நல்லா தான் இருக்கேன், எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ராஜி கூட ஆடிஷன் வந்த பொண்ணுங்கள்லாம் ஆடிஷன் ரொம்பவே ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜட்ஜ் கூட வந்து ரொம்பவே நல்லா பேசுகிறாங்க. எல்லாருக்கும் நல்லா இருக்கிற விஷயம் நமக்கு மட்டும் ஏன் தப்பாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க கூட வந்தவங்களாம் ராஜிக்கிட்ட பேசுகிறாங்க. ஆடிஷனில் ரொம்ப ஓவராக பண்ணீங்களாமே, இப்படிலாம் பண்ணால் ஒன்றும் வேலைக்காகாது, நாங்களாம் வந்து சினிமாவில் வந்து சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ட்ரை பண்ணுறோம், நீங்கள் என்ன ஆம்பிஷனில் இருக்கீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. ராஜ் வந்து எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஆம்பிஷனும் இல்லை, இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்களே இவங்கெல்லாம் வந்து நல்ல ப்ரொடக்ஷன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. அது கேட்டு அந்த பொண்ணுங்கள்லாம் சிரிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்ல ப்ரொடக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தங்கமயிலை பார்க்குறதுக்காக அவங்க அம்மா வந்திருக்காங்க. கோமதி வந்து அவங்க பாட்டும் பாடாமல் பேசிட்டு கிளம்பிடுறாங்க. ஏண்டி தெரியாமல் நடந்ததுக்கு இந்த வீட்டில் எல்லாரும் இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உன் புருஷன் சரியாயிட்டாரா அப்படின்னு கேட்கவும், எங்கம்மா டீ கொடுக்கும்போதே மூஞ்ச காட்டுறாரு, நானும் நீ சொன்ன மாதிரி தான் ஏட்டிக்கு போட்டி பண்ணிட்டு இருக்கா, அதனால தான் கொஞ்சம் பயப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. இப்போ பழனியோட ஒய்ஃப் வந்து சந்தில் வந்து அவங்க ஒரு கேம் விளாட்றாங்க. இந்த வீட்டில் எல்லாருமே அப்படி தான், ஆளாளுக்கு ஒரு நியாயம். இப்போ பாருங்கள், ராஜி சொல்லாமல் கொள்ளாமல் டான்ஸ் ப்ரோக்ராம் கிளம்பி போயிருக்கா, ஆனால் வரும்போது எதுவுமே நடக்காத மாதிரி ஆரத்தி எடுத்து வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பங்குக்கு அவங்க ஏற்றி விட்டு போகிறாங்க. இப்போ என்னடி உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா, இவளை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா நம்பலாம், அவங்களும் என்ன மாதிரி இந்த வீட்டில் ஒரு பாவப்பட்ட ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவுக்கு போய் தங்கமயில் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் ரவுண்ட் ஆடிஷன் வருது. ராஜி வந்து நம்ம வந்து ப்ரோக்ராம்க்காக தான் வந்தோம், எதை பற்றி நினைக்காம நம்ம டான்ஸில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அவங்க கூட ஒரு கோ கண்டஸ்டன்ட் வந்திருக்காரு. பார்த்தா அவர் கூட தான் டூயட் ரவுண்ட் ஆடணும் அப்படின்னு சொன்னோடனே ராஜி மறுபடியும் ஷாக் ஆகிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது புரியல. இப்போ அடுத்தடுத்த ரவுண்ட்லாம் ஆடணுன்னா நீங்கள் வெறும் சுடிதார் தான் எடுத்து தந்திருக்கேன்னு சொல்கிறீங்க, இதை போட்டுகிட்டே டான்ஸ் ஆடிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு வந்து கேட்குறாரு. அதுக்கு இல்லை நான் இந்த ட்ரெஸ் போட்டுகிட்டே எல்லா ரவுண்டும் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. இந்த எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது, ராஜிக்கு என்ன பிரச்சனைலாம் வரப்போகுது, கதிர் வந்து ராஜியை காப்பாற்றுறாரா என்ன சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா பாய்.